Sirkazhi அடுத்த கொள்ளிடம் பகுதியில் வீட்டின் பூட்டை உடைத்து முப்பது பவுன் நகை மற்றும் அறுபதாயிரம் ரூபாய் பணம் திருடப்பட்டுள்ளது. கொள்ளிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த கொள்ளிடம் பகுதியான மாங்கனாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் தஸ்லிம். இவர் வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நிலையில் வீட்டில் அவரது மனைவி ஜாஸ்மின், தாய் ஜலீபா பீவி மற்றும் இரண்டு மகன்கள் உள்ளனர். இவர்கள் இரு தினங்களுக்கு முன்பு அருகில் உள்ள ஜாஸ்மினின் தந்தை வீட்டிற்கு சென்றுள்ளனர். இவர்களது வீட்டின் மாடியில் வாடகைக்கு குடியிருக்கும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக உதவியாளர் சுதா என்பவரும் தனது சொந்த ஊருக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் ஜாஸ்மின் வீட்டிற்கு வந்தபோது கதவுகள் அனைத்தும் பூட்டியிருக்க வீட்டின் அறையில் இருந்த நான்கு பீரோக்கள் உடைக்கப்பட்டு அதிலிருந்த முப்பது பவுன் தங்க நகைகள் மற்றும் அறுபதாயிரம் ரூபாய் பணம் திருடப்பட்டது தெரியவந்தது. மேலும் மாடியில் உள்ள வீட்டில் கதவை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் அங்கு எதுவும் கிடைக்காத நிலையில் வீட்டின் உள்ளே உள்ள படிக்கட்டு வழியாக ஜாஸ்மின் வீட்டிற்குள் புகுந்து நகை மற்றும் பணத்தை திருடியது தெரியவந்தது. தொடர்ந்து இதுகுறித்த புகாரின் பேரில் விரைந்து வந்த ஆனைக்காரன் சத்திரம் போலீசார் இடத்தை பார்வையிட்டு திருட்டு குறித்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இச்சம்பவம் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.